அர்ச்சுனாவின் எம்பி பதவியை ரத்து செய்யும் மனு தொடர்பில் நீதிமன்றத்தின் உத்தரவு. ஜனாதிபதி அனுரவிற்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் பாராட்டு. அர்ச்சுனாவுக்கு எதிராக யாழ் போதனா வைத்தியசாலையின் அதிரடி அறிவித்தல். கல்வி தகமைகள் சமர்ப்பிக்கப்படும். அனுர தரப்பிற்கு சஜித் பதிலடி. தவராசாவின் அனல் பறந்த வாதம். கைதான பிரித்தானியா tamil பிரஜை விடுதலை. யாழ் சாவகச்சேரி நகரசபை முன் பதற்றம். நுழைவாயிலை பூட்டி மக்கள் போராட்டம். யாழ்ப்பாணம் மாவட்ட சுயேட்சை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனாவின் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை ரத்து செய்யுமாறு கோரி தாக்கல் செய்யப்பட்ட மனுவை எதிர்வரும் ஜனவரி பதினைந்தாம் திகதி பரிசீலனைக்கு அழைக்குமாறு மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. புதிய சுதந்திர முன்னணியின் தலைவர் ஓஷல ஹேரத் இந்த மனுவை தாக்கல் செய்துள்ளார். இந்த மனு நீதியரசர்களான சோபித ராஜகருண மற்றும் மகேன் கோபல்லவ ஆகியோர் அடங்கிய மேன்முறையீட்டு குழு முன்னிலையில் நேற்று விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்டது. இந்த மனுவை ஜனவரி பதினைந்தாம் திகதி விசாரணைக்கு எடுத்துக்கொண்டு உண்மைகளை உறுதிப்படுத்த நீதியரசர்கள் உத்தரவிட்டுள்ளனர். நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ஜுனா கடந்த பொதுத் தேர்தலின் போது அரச வைத்தியராக கடமையாற்றிய நிலையில் வேட்புமனுவை சமர்ப்பிப்பதாக மனுதாரர் சுட்டிக்காட்டியுள்ளார். அரச சேவையிலிருந்து விலகாமல் இவ்வாறு வேட்புமனு தாக்கல் செய்வது சட்டவிரோதமானது என சுட்டிக்காட்டியுள்ள மனுதாரர் அது தேர்தல்கள் சட்ட விதிகளுக்கு முரணானது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதன்படி அரசியல் சாசனத்தின் பிரகாரம் நாடாளுமன்ற உறுப்பினர் பதவியை வகிக்க தகுதியற்றவர் என பிரகடனப்படுத்தி அந்த ஆசனத்தை செல்லுபடியாற்றதாகவும் உத்தரவை பிறப்பிக்குமாறு கோரி மனுதாரர் இந்த மனுவை தாக்கல் செய்திருந்தார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஏற்படுத்திக் கொண்ட புரிந்துணர்வு ஒப்பந்தங்களுக்கு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வாழ்த்து தெரிவித்துள்ளார். இரு நாட்டு அரச தலைவர்களும் இணைந்து ஏற்படுத்திக் கொண்ட ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை ஒத்துழைப்பை மேலும் ஸ்திரப்படுத்தும் என ரணில் விக்ரமசிங்க கூறியுள்ளார். அறிக்கையொன்றை வெளியிட்டு முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க இதனை தெரிவித்துள்ளார். மூன்று நாள் உத்தியோகபூர்வ விஜயம் மேற்கொண்டு இந்தியா சென்றுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவிற்கும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடிக்கும் இடையிலான சந்திப்பு நேற்று முன்தினம் பிரதமரின் உத்தியோகபூர்வ இல்லமான ஹைதராபாத் மாளிகையில் நடைபெற்றது. இந்த உத்தியோகபூர்வ சந்திப்பின் போதே புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் இந்திய இலங்கை தலைவர்கள் முன்னிலையில் கைச்சாத்திடப்பட்டன. இதனை வரவேற்கும் வகையில் முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தற்போது அறிக்கையொன்றை வெளியிட்டுள்ளார்.
யாழ் போதனா வைத்தியசாலையில் நோயாளர் என்ற ரீதியில் மாத்திரமே எம்பி அர்ஜுனா உள்ளே அனுமதிக்கப்படுவார் எனவும் வேறு எந்த காரணத்திற்காகவும் அவர் உள்நுழைய முடியாது என்றும் வைத்தியசாலையின் பணிப்பாளர் அலுவலகம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவிற்கு அறிவித்தல் விடுத்துள்ளது. அர்ஜுனாவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் நேற்று முன்தினம் யாழ் நீதவான் நீதிமன்றத்தினால் ஒரு லட்சம் ரூபாய் பெறுமதியான சரீர பிணை வழங்கப்பட்டுள்ளது. அத்துடன் குறித்த வழக்கு அடுத்த வருடம் பிப்ரவரி ஏழாம் திகதி வரை ஒத்திவைக்கப்பட்டுள்ளது. இதேவேளை யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அர்ஜுனா செல்ல வேண்டுமெனில் வைத்தியசாலை நிர்வாகத்திடம் அவர் முன் அனுமதி பெற வேண்டும் எனவும் நீதிமன்றம் தடை விதித்துள்ளது. இந்த உத்தரவுக்கு இணங்க வைத்தியசாலை நிர்வாகம் நோயாளியாக தவிர வேறு எந்த நோக்கத்திற்காகவும் வைத்தியசாலை வளாகத்திற்குள் அவர் நுழைய அனுமதிக்கப்பட மாட்டாது என்று எம்பியிடம் தெரிவித்துள்ளார். மேலும் உரிய அனுமதியின்றி உள்ளே செல்ல முற்பட்டால் யாழ் காவல்துறையிடம் நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனாவை ஒப்படைக்குமாறு வைத்தியசாலை தனது பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்துள்ளது. அவ்வாறான சந்தர்ப்பத்தில் பலவந்தப்படுத்தல் அல்லது துன்புறுத்தலில் ஈடுபடாமல் நிலைமையை கையாளுமாறும் பாதுகாப்பு அதிகாரிகளுக்கு உத்தரவிடப்பட்டுள்ளது. தனது சகல கல்வித் தகமைகளையும் சமர்ப்பிக்க தயார் என எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாசா தெரிவித்துள்ளார். இதன் அடிப்படையில் இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் தனது கல்வி தகமைகளை சமர்ப்பிக்க உள்ளதாக அவர் தெரிவித்துள்ளார். குறித்த விடயத்தை நேற்று நாடாளுமன்றத்தில் உரையாற்றும் போதே அவர் தெரிவித்துள்ளார். எதிர்க்கட்சித் தலைவரின் கல்வி தகுதியை காட்டுமாறு அமைச்சர் நலிந்த ஜெயதிச எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கையிலேயே சஜித் இதனை குறிப்பிட்டுள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிவிக்கையில், இன்று காலை நான் பெற்ற அனைத்து கல்வி தகுதிகளையும் இந்த சட்டசபையில் சமர்ப்பிக்க உள்ளேன். பட்டச் சான்றிதழ் மட்டுமல்ல, அதை தாண்டி அனைத்து உறுதிமொழிகளும் முன்வைக்கப்படுகின்றன என அவர் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவிலிருந்து விடுதலை புலிகள் அமைப்பை மீள உருவாக்குவதற்காக பணம் வசூலித்து அனுப்பியதாக தெரிவித்து கைது செய்யப்பட்ட பிரித்தானிய பிரஜையான தமிழர் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசாவின் வாதத்தை அடுத்து நேற்று கொழும்பு நீதிமன்றால் விடுதலை செய்யப்பட்டார். உலகத்தமிழ் பேரவையின் பேச்சாளர் சுரேன் சுரேந்திரன் மற்றும் உலகத்தமிழர் பேரவையின் நிர்வாகிகளுடன் இணைந்து பிரித்தானியா பிரஜையான இலங்கை தமிழர் விடுதலை புலிகளின் மீள் உருவாக்கத்திற்காக நிதி திரட்டி இலங்கைக்கு அனுப்பியதாக இரண்டாயிரத்தி பன்னிரண்டாம் ஆண்டு குற்றப்புலனாய்வு பிரிவினரால் நீதிமன்றில் அறிக்கை தாக்கல் செய்யப்பட்டதுடன் அவருக்கு எதிராக பயண தடையும் விதிக்கப்பட்டிருந்தது. குறித்த பிரித்தானியா பிரஜை தனது தாயாரின் இறுதிச் சடங்கில் கலந்து கொள்வதற்காக கடந்த நவம்பர் மாதம் முப்பதாம் திகதி இலங்கை வருகை தந்தபோது கட்டுநாயக்க விமான நிலையத்தில் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். இந்த வழக்கு இன்று கொழும்பு நீதவான் நீதிமன்றில் எடுத்துக் கொள்ளப்பட்ட போது சந்தேக நபர் சார்பில் முன்னிலையான ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா தனது வாதத்தில் இந்த சந்தேக நபர் சட்ட ரீதியற்ற வகையில் கைது செய்யப்பட்டார் என்றும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு யுத்தம் மௌனமிக்கப்பட்ட பின்னர் பல நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் கைது செய்யப்பட்ட பொழுது இந்த சந்தேக நபரும் புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டு இவர் மீது எந்த குற்றச்சாட்டும் சுமத்த முடியாத நிலையில் விடுதலை செய்யப்பட்டார். அதன் பின்னர் இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு பிரித்தானியாவிற்கு பயணமாகிய பின்னர் பிரித்தானியா பிரஜா உரிமையும் பெற்றுக் கொண்டார். காவல்துறையினர் இரண்டாயிரத்தி பன்னிரண்டில் சந்தேக நபருக்கு எதிராக நிதி சேகரித்ததாக நீதிமன்றில் அறிக்கையை தாக்கல் செய்து விசாரணை செய்த போதிலும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கைது செய்யப்படும் வரை இவருக்கு எதிராக காவல்துறை விசாரணையில் நீதிமன்றில் எவ்வித சான்றுகளும் முன்வைக்கப்படவில்லை என்பதோடு சந்தேக நபர் எந்த குற்றத்தை புரிந்தார் என்பதை காவல்துறையினர் நீதிமன்றில் தாக்கல் செய்த அறிக்கைகளில் தெளிவாக குறிப்பிடப்படவில்லை. இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டிலிருந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கைது செய்யப்படும் வரை சந்தேக நபர் இலங்கைக்கு எந்த விஜயமும் மேற்கொண்டிருக்கவில்லை என்பதை நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்ததுடன் மேலும் தனது வாதத்தில் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா இவ்வாறான சட்டரீதியற்ற கைதுகளினால் புலம்பெயர் தமிழர்களின் வெளிநாட்டு முதலீடுகள் குறைவடைவதுடன் சுற்றுலாத்துறையிலும் பாரிய பாதிப்புகள் ஏற்படுவதுடன் இது இலங்கை பொருளாதாரத்தில் வீழ்ச்சியையும் ஏற்படுத்தும் என்பதனையும் நீதிமன்றின் கவனத்திற்கு கொண்டு வந்தார். கடந்த ஆறாம் திகதி குற்றப்புலனாய்வு காவல்துறையினரால் தாக்கல் செய்யப்பட்ட அறிக்கையில் பிரித்தானிய பிரஜையினால் நிதி அனுப்பப்பட்டதாக கைது செய்யப்பட்டார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் விசாரணையில் தனது பெற்றோருக்கே நிதி அனுப்பியதாக தெரிய வந்துள்ளது. பெற்றோருக்கு நிதி அனுப்புவது குற்றமாகின்ற வாதத்தையும் ஜனாதிபதி சட்டத்தரணி கே வி தவராசா நீதிமன்றில் முன்வைத்ததை அடுத்து கொழும்பு நீதவான் நீதிமன்ற நீதிபதி சந்தேக நபரை விடுதலை செய்தார். யாழ் சாவகச்சேரி நகர வர்த்தகர்களும் பொதுமக்களும் சாவகச்சேரி நகரசபை முன்னிலையில் நடாத்திய போராட்டத்தில் முறுகல் நிலை ஏற்பட்டுள்ளதாக எமது செய்தியாளர் தெரிவித்துள்ளார். குறித்த போராட்டமானது நேற்று சாவகச்சேரி நகரசபை முன்னால் இடம்பெற்றுள்ளது. சாவகச்சேரி நகரசபையால் அண்மையில் கட்டப்பட்ட புதிய கடைகளை குத்தகைக்கு வழங்குவதற்காக பகிரங்கமாக கேள்வி கோரப்பட்டுள்ளது. கடைகளை கட்ட ஆரம்பிக்கும் போது இரண்டாயிரம் ஆண்டு யுத்தத்தில் கடைகள் அழிவடைந்த வர்த்தகர்களுக்கு புதிய கடை தொகுதியில் முன்னுரிமை வழங்கப்படும் என கடைகள் வழங்கப்படும் என நகரசபையால் உத்தரவாதம் அளிக்கப்பட்டது. இந்த நிலையில் குறித்த வாக்குறுதியை மீறி கேள்வி கோரப்பட்டுள்ளதற்கு எதிர்ப்பு தெரிவித்து விண்ணப்பதாரி நகராட்சி மன்ற எல்லைக்குள் வைக்க வேண்டும் என்ற நிபந்தனையை உள்ளடக்க வேண்டும் என கோரியுமே இந்த போராட்டம் இடம்பெற்றுள்ளது.